எல்லோரும் வாருங்கள், இன்று நாம் இந்த புரட்டாசி மாசத்தின் மாதத்தின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ள பிரயத்னிப்போம். புரட்டாசி மாதம் என்றது மிகவும் சிறப்பாக நம்ம Thirumalai திருப்பதி பெருமாளுக்கு நடத்தி கொண்டு வரப்படுகிறது. விரதங்கள் பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகிறது இம்மாதத்தில். சனிக்கிழமை என்றால் மகா பெரும் விசேஷம் நம் பெருமாளுக்கு, நாராயணருக்கு, திருப்பதி பெருமாளுக்கு எல்லாம். ஸோ இந்த மாதத்தை ஏன் இப்படி இவ்வளோ விசேஷமாக கொண்டாடுகிறார்கள் என்று ஆலோசித்தால், இந்த மாதத்தில் Perumal என்றவர் தச அவதாரங்கள் தச அவதாரங்கள் எடுத்து பூலோகத்தில் மானிடர்களை காத்து ரட்சிக்கிறதுக்கு தச அவதாரங்கள் எடுக்கிறார்கள் அவர் Perumal. ஏனென்றால் மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வரா அவதாரம் என்று அப்போ அப்பவும் திருப்பி திருப்பி ஒரு ஒரு அவதாரமாக எடுத்து, ஒரு ஒரு யுகத்தில் ஒரு ஒரு அவதாரமாக எடுத்து மனுஷங்களை மானிடர்களை மானிடர்களை ரட்சித்து வருகிறார் நம் Perumal. அப்படி இருக்கும்போது இந்த புரட்டாசி மாதம் சொல்கிறது எதுக்கு இவ்வளோ மகிமையானது? இதில் இந்த திருவிளக்கு, மா திருவிளக்கு என்பார்கள். இந்த விளக்கேற்றி வைக்கிற சம்பிரதாயத்தினோட முக்கியத்துவம் என்ன? ஏன் இந்த மாதத்தில், இது செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வரும் ஒரு ஒரு வருஷமும், வருஷத்தில் ஒரு ஆறாவது மாதம், இதில் விளக்கேற்றி வைக்கிறதுனோட மகத்துவம் என்ன? ஏன் இதை நம்ம செய்ய வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது பெரியோர்கள் சாயங்கால வேளையில் வெளில போகாதங்கோ அப்படின்னுவா சம்பிரதாயங்கள் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஏன் நம்ம போகக்கூடாது என்று ஒரு கேள்வி வரும். ஏன் இது செய்யணும், எதுக்கு இதுன்னு. அனுபவப்பட்டவர்கள் அவர்கள், ஆற்றில் உள்ள பெரியவர்கள் அனுபவப்பட்டவர்கள். அதனால் அவர்கள் அனுபவத்தை அனுபவத்தினால் அவர்கள் நம்மளிடம் வந்து இதை மாதிரி செய்யுங்க, இப்படி செய்ய வேண்டாம் எல்லாம் நம்மளுக்கு புத்திமதி சொல்கிறார்கள். அதை கேட்டுக்கொண்டால் நம்மளுக்கு நன்மை பிறக்கும். அந்த மாதிரி தான் இந்த புரட்டாசி மாதத்தில் யமதர்மராஜாவின் கோரப்பல்லு வெள்ளை தெரிப்பிடு தெரியப்படுகிறது. அப்பொழுது மானிடர்களுக்கு பலவிதமான கெடுதிகள் வரும்.
அதிலிருந்து தன்னை பாதுகாப்பது பாதுகாத்துக்கு தான் இவர்கள் இந்த மா திருவிளக்கு என்று விளக்கேற்றி வைத்து திருப்பதி பெருமாளிடம் விரதம் இருந்து வேண்டுதலை வைக்கிறார்கள். அடுத்த வருஷம் வரை என்னையும் என்னோட சேர்ந்து சேர்ந்து இருக்கிறவர்களையும் குடும்பத்தில் ரட்சித்து கோலாகலத்தை கொடுத்து உங்கள் அனுகிரகத்தில் க்ஷேமப்படுத்துங்கள் என்று கோரிக்கை வைத்து வழிபட்டு வருகிறார்கள். அதுதான் இந்த மாத்திருவிளக்கின் முக்கியமான மகிமை. இது வந்து இந்த புரட்டாசி மாதம் பெரிய பெரிய விதமாக சிறப்பாக செய்துபட்டு வருகின்றது. இன்றும் என்ன இந்த புரட்டாசி மாதம் வேதங்கள் வேதங்கள் பாராயணமும் பண்ணலாம். யஜுர்வேத பாராயணம், கிருஷ்ண யஜுர்வேத பாராயணமும் செய்யலாம். ஏனென்றால் வேதங்கள் என்றாலே என்னதென்றால், ஒருவன் ஒரு மானிடனோ ஒரு கெடுதியை எடுத்து நல் சிந்தனையை தந்து க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உடையது இந்த வேதங்கள். வேதங்கள் என்றது மாபெரும் மகத்துவம் பெற்றது. அதனால் கெடுதியை நீக்கி நல்லதை போற்றி க்ஷேமத்தை கொடுத்து சந்தோஷத்தை அளித்து, பகவான் என்றால் என்ன? பகவான் என்றால் சந்தோஷம்தான், க்ஷேமங்கள் தான், ஆனந்தம்தான், மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சி எப்போ ஒருவனுக்கு வரும்? தேக ஆரோக்கியம் இருந்தால் ஒரு மகிழ்ச்சி. பணபலம் என்பார்கள் இவ்வுலகத்தில். பணபலம் ஒரு மகிழ்ச்சி. அது எப்படி பெற முடியும்? தெய்வ அனுகிரகம் இருந்தால்தான் பணபலத்தையோ தேக ஆரோக்கியத்தையோ க்ஷேமங்களையோ பெற முடி பெற முடியும். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டும். அப்படி பல இச்சைகள் இந்த பூலோகத்தில் பிறந்த உடனேவே ஒரு ஆத்மாக்கு பல இச்சைகள் வந்து கொண்டு இருக்கிறது. அவரவர்கள் புண்ணிய பாவ பலன் கேத்தா மாதிரி அந்தந்த ஆத்மாக்கள் அந்தந்த இடத்தில் ஜன்னி ஜனனிச்சு புண்ணியாத்மாக்கள் பகவானை தேடி நாடி செல்கின்றது, சரணாகதி அடைகின்றது, க்ஷேமத்தை அடைகின்றது. பகவான் என்றாலே ஆனந்தம்தான். ஆனந்தம் என்றாலே ஸ்ரீகிருஷ்ணர் தான். பகவான் திருப்பதி Perumal பகவான் விஸ்வரூபத்தில் அகில உலகமும் நான் தான் என்று காமித்திருக்கிறார் நம்ம ஸ்ரீகிருஷ்ணர். புண் புல்லா இருந்தாலும் பெரிய மலையா இருந்தாலும் சிறு அசைவோ பெரிய அசைவோ அவருக்கு தெரியாதது இவ்வுலகில் இல்லை, எவ்வுலகத்திலேயும் கிடையாது. எல்லாமே அவர் ஆதிக்கத்தில் தான். அந்த பெருமாளை இந்த புரட்டாசி மாதம் துதித்து புகழ்ந்து விரத ப விரதங்கள் இருந்து நன்மையை தேடி செல்வார்கள். சென்றால் அடு வர வருஷம் வரையில் நம்மளுக்கு நன்மைகளே உண்டாகும்.
இவரால் முடியாதது பகவானால், மானிடனால் முடியாதது கிடையாது. ஏன் ஒரு ஆத்மா மானிட லோகத்துக்கு வருகின்றது? ஒரு பாவப்பட்ட ஆத்மா மானிட லோகத்துக்கு வரலாம், புண்ணியாத்மாக்களும் மானிட லோகத்துக்கு வருவார்கள். ஏனென்றால் அவர்கள் பாவப்பட்ட ஆத்மாக்களை பாவத்தில் இருந்து விடுபட்டு புண்ணியம் அடையறதுக்கு, மோட்சம் அடையறதுக்கு வழிமுறைகளை காமிக்க புண்ணியாத்மாக்கள் பூலோகத்துக்கு வருவார்கள். ஏனென்றால் இந்த பூலோகம் என்றது ஆகர்ஷண லோகம். பாவம் என்றது பாவத்தை செய்வதற்கு மனிதனுக்கு பல பல ஆகர்ஷணங்கள் பூலோகத்தில் உள்ளது. தெய்வ சிந்தனை என்றது அபூர்வம். தெய்வ சிந்தனத்தில் தெய்வ சிந்தனையில் செல்ல வேண்டும் என்றால் அந்த தெய்வத்தின் அனுகிரகம் வேண்டும். அதுபோல வாரங்கள் நம்ம புரட்டாசி மாதம் பற்றின முக்கியத்துவம் தானே பேசிக்கொண்டு இருந்தோம். இந்த புரட்டாசி மாதம் திருப்பதி பெருமாளை வழிபடுவர்களுக்கு பல பல க்ஷேமங்கள் உண்டாகும். இந்த யமனின் கோர பல்லுனோட துர் பிரயோகங்களோ இல்லை கஷ்டங்களோ எதுவுமே அணுகாத Perumal காப்பாற்றி நம்ம எல்லாரையும் ரட்சிப்பார். அதுக்கு தான் அதுதான் முக்கியமான மகத்துவம். சில பேர்கள் சனிக்கிழமை என்பார்கள், புரட்டாசி சனிக்கிழமை முக்கியத்துவமானது. ஆனால் இப்போ நான் சொல்றது புரட்டாசி மாதம் எதுக்கு என்ன முக்கியமானது, அது என்ன? சனிக்கிழமை என்றாலே பெருமாளுக்கு உகந்த நாள்தான். அன்று கோவிலில் சென்று அவர்களுக்கு என்ன செலுத்தினாலும், பூவை செலுத்தினாலும் பொருளை செலுத்தினாலும் அவர்கள் எல்லாத்தையும் அவர் கேட்கிறது ஒரு பக்தனின் தூய்மையான பக்தி தான். ஸ்ரீரங்க கோவிலுக்கு செல்லுங்கள், வரதராஜ Perumal கோவிலுக்கு சென்று வாருங்கள், அங்கே திருப்பதி Perumal கோவிலுக்கு சென்று வாருங்கள். எங்கே சென்றாலும் Perumal கேட்கிறது. பக்தன் என்றால் பெருமாளுக்கு மிகவும் பிரியமானவர்கள். பக்தர் என்றால் கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஓடோடி வந்து காத்து ரட்சிப்பார். பெருமாளுக்கு அப்படி ஒரு குணம். பிரத்யட்ச தெய்வம் என்றால் Perumal தான். அதனால் நீங்கள் புரட்டாசி மாதம் அன்னைக்கு மகத்துவத்தை தான் சொல்ல இந்த வீடியோவை செய்தேன் நான். இப்பொழுது இதை நான் இத்தோடு முடித்து கொள்ளப் போகிறேன். எல்லோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளால் நலம் உண்டாகட்டும்.